இங்கே பாருங்கள், வருஷத்தில் ஒரு நாள் திருமலை திருப்பதியில் இருக்கிற மலையப்பர், உற்சவர் மலையப்பர் வந்து இந்த மாதிரி முத்து அங்கி அலங்காரத்தில் வருவார். இது வந்து வைகாசி பௌர்ணமி அப்பயோ அல்லது ஆனி பௌர்ணமி அப்பயோ நடக்கும். ஆனி பௌர்ணமிக்கோ வைகாசி பௌர்ணமிக்கு முதல் நாள் முத்து அலங்காரத்தில் வருவார். அதுக்கு முதல் நாள் வைர அலங்காரத்தில் வருவார். நாளைக்கு தங்க அலங்காரத்தில் வருவார். வருஷத்தில் 3 நாள் வைர அலங்காரம் இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், முத்து அலங்காரத்தில் எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு. திருமலை திருப்பதி மலையப்பர் முத்து அலங்காரத்தில் வந்திருக்கிறார். பாருங்கள், சிரிக்கிறார் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருப்பார், செம்மையாக இருப்பார். அது வந்து இந்த தீப அலங்காரத்தில், சகஸ்கர தீப அலங்காரத்தில் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். வீட்டிலேருந்து டிவியில் பார்த்துக்கலாம். அங்கே போனோம்னா நேரில் அப்பயும் இந்த மாதிரி டைம்லேயும் சுற்றி வரும்போது மட்டும்தான் பார்க்க முடியும். பாருங்கள், இது முத்து அலங்காரம். அவருடைய பாதத்திலிருந்து தலைமுடி வரைக்கும் வைரம் வரை கிரீடம் வரைக்குமே முத்தில் தான் பண்ணியிருப்பாங்க. கை பாருங்கள், முத்தில் தான் பண்ணியிருப்பாங்க. வேறு எதுவும் இன்றைக்கி வந்து கௌஸ்துக மணி கூட இன்றைக்கி போட மாட்டாங்க. இன்றைக்கி எந்த மணியுமே போட மாட்டாங்க. இது ஃபுல்லுமே அதுலேயே முத்தோடையே அப்படியே இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே முத்துலேயே செஞ்சுருப்பாங்க. இதில் ரொம்ப அழகாக இருப்பார். இது வருஷத்தில் ஒரு நாள் தான் நடக்கும். வைகாசி பௌர்ணமி அல்லது ஆனி பௌர்ணமிக்கு முதல் நாள், அதுக்கு முதல் நாள், அதாவது நேற்று வந்து வைர அலங்காரத்தில் வருவார். ஃபுல் அண்ட் ஃபுல் வைரம். அதுவும் ஒரு அங்கி, அது வைர அங்கி, இது முத்து அங்கி. பௌர்ணமி அன்னைக்கு தங்க அங்கியில் வருவார் நாளைக்கு. அது வந்து எப்போவுமே ஒரு தங்கத்திலே இருக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் பெருசாக வித்தியாசமாக தெரியாது. அவர் எப்பயும் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வைரமும் முத்தும் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும்.